பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
பட்டக்கா, வெண்டைக்காயும் கத்திரிக்காயும் வாங்கி குடுத்தீங்களே, எங்கிட்டு வாங்குனீங்க?
ஏன், எதுக்கு கேக்குற வெண்பா?
காய்கள் அம்புட்டும் எலசா இருந்தது. அது மட்டும் இல்ல, சமைச்சா அம்புட்டு ருசிக்கா.
நம்ம சந்தையில புதுசா ஒரு அம்மா காய்கறி கொண்டாந்து விற்கிறாங்க. எல்லா காய்கறியும் இயற்கை வழி வேளாண்மையில விளைஞ்சதுன்னு சொன்னாங்க புள்ள.
அவங்க சொன்னா அத நம்பிடுவீங்களா?
அதானே பார்த்தேன், வெண்பா என்ன ஊடால கேள்வி கேட்காம பேசாம இருக்கியேன்னு. நானே ஒரு தடவை அவங்க தோட்டத்துக்கு போய் காய்கீரைகள்லாம் வாங்கிட்டு வந்தேன் புள்ள. அதுவும் அவ்வளோ நல்லா இருந்தது.
அப்படியா? இயற்கை முறையில சாகுபடினா விலை கூடுதலால இருக்கும்.
நல்ல பொருட்களுக்கு, நஞ்சில்லாத உணவுப் பொருட்களுக்கு கூட கொஞ்சம் காசு கொடுத்தா ஒன்றும் தப்பு இல்லை புள்ள. நம்ம ஆரோக்கியம் மேம்படுது இல்ல?
ம், என் வீட்டுக்காரரும் ஒவ்வொரு தடவையும் இயற்கை முறையில விவசாயம் பண்ணணும்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. முயற்சியும் செய்யறாரு. ஆனா ஒன்னும் சரிப்பட்டு வரலையேக்கா.
நினப்பு மட்டுமே எந்த ஒரு செயலையும் நடத்தி காட்டாது வெண்பா. மனசு ஒத்து காரியத்துல இறங்கணும்.
அக்கா, நீங்க சொல்றதும் சரிதான். ஆனா இத பத்தி கேட்டா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியால கொடுக்கறாங்க. எதை செய்யறதுனே தெரியலையேக்கா. அதான் என் வீட்டுக்காரரும் ரொம்ப குழம்பி போய் இருக்காரு.
இத முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருந்தா அதுக்கான வழிய சொல்லி இந்த நேரம் நீங்க இயற்கை விவசாயத்தை ஆரம்பிச்சிருப்பீங்க.
சரி சரி, போனது போகட்டும்க்கா. இப்பவாவது ஒரு நல்ல வழிய சொல்லுங்களேன்க்கா.
ஆ, வெண்பா இரு, ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன். என்ன வெண்பா சொல்லு.
என்னக்கா சொல்றது? நீங்க தான் ஃபோன் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனீங்க.
அது ஒன்றும் இல்லை வெண்பா, நீ இப்போ இயற்கை விவசாயம் பற்றி கேட்ட இல்லையா, அது சம்பந்தமாக தான் ஃபோன் பண்ண போனேன்.
என்னக்கா சொல்றீங்க?
ஆமா வெண்பா, நம்மூர் வேளாண் அலுவலகத்தில் நடக்க போகிற கூட்டத்தில் இயற்கை வழி வேளாண்மை பற்றி திருவண்ணாமலை மாவட்டம் பிரம்மதேசம் மு வேலாயுதன் அவங்க தன்னோட அனுபவங்களை பகிர்ந்துக்க போறாங்களாம். அது பத்தின தகவல் தான் இப்போ வந்தது எனக்கு. கண்டிப்பா போய் நம்ம விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு வந்துருவோம்.
இப்போ இயற்கை வழி வேளாண்மை அப்படின்ட்டு சொல்கிறீங்க. அது எவ்வளோ வருடங்களாக இயற்கை வழியில் வேளாண்மை செஞ்சிட்ருக்கீங்க?
இயற்கை வழி வேளாண்மை நான் பன்னெண்டு ஆண்டுகளாக செய்துட்டு வரேங்க ஐயா. நான் வந்து திருத்துறைப்பூண்டியில் நம்ம ஆழ்வார் அவர்களை சந்தித்து அதுக்கு பிறகு அவர் தான் சொன்னார், நஞ்சில்லான விவசாயம் பண்ணி நம்ம நாட்டுக்கு செய்யணும், இயற்கை எப்பொழுதும் தவறு செய்வதில்லை, மனிதன் செய்யும் தவறால் தான் இயற்கை நமக்கு தொல்லை தருகிறது என்பதை சொன்னார். அதிலிருந்து அவர் சொல்லை ஏற்று நான் இயற்கை விவசாயம் செய்து வருகிறேன்.
அதுக்கு பிறகு இந்த நஞ்சில்லா வேளாண்மை செய்யணும், உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்யணும் அப்படிங்கிற வகையில் நீங்கள் என்னென்னலாம் முயற்சி எடுத்து என்னெல்லாம் செஞ்சீங்க?
இயற்கை இடுபொருள்கள் மட்டுமே நாம் பயன்படுத்த வேண்டும். எக்காரணம் கொண்டு எந்த சூழ்நிலையிலும் செயற்கை உரங்களையோ செயற்கை களைக்கொல்லியோ செயற்கை பூச்சி கொல்லிகளையோ பயன்படுத்தக்கூடாது என்பதுதான் என்னுடைய முழு நோக்கமாக இருக்கிறது.
அது சாத்தியங்களா?
நிச்சயமாக சாத்தியமாகிறது. பன்னெண்டு ஆண்டுகளாக விடாமுயற்சியுடன் அதை செய்து வருகிறேன். முதலில் இழப்பு சிறிது வந்தது, ஆனால் இப்பொழுது நிறைவாக இருக்கிறேன்.
இப்போது இடுபொருட்கள் அப்படிங்கும்போது என்னெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படுது, அதை எப்படி இயற்கை வழியில் நீங்கள் செய்கிறீங்க?
இடுபொருள்கள் என்று நாம் பேசும்பொழுது முதலில் மண் வளம் காக்க வேண்டும். அதற்கு நான் மண்புழு உர தொட்டி ஒன்று கட்டி அதிலே மூன்றில் ஒரு பங்கு ஆட்டு சாணம், மூன்றில் ஒரு பங்கு மாட்டு சாணம், மூன்றில் ஒரு பங்கு நம் தோட்டத்தில் உள்ள தழைகளை வெட்டி போட்டு அவைகளை கொண்டு மண்புழு விட்டு அந்த தொட்டியிலே தினந்தோறும் தண்ணீர் தெளித்து வருவதால் முப்பது நாட்களில் நமக்கு மண்புழு உரம் தரமாக கிடைக்கிறது. பார்ப்பதற்கு கருப்பு நிறத்தில் வரும். அதை எடுத்து போடும்போது ஐந்து நாட்களிலேயே பயிர் செம்மையாக தீரும். அதற்கு அடுத்தது பசுந்தாள் உரம். தக்க பூண்டு விதைச்சிட்டு முப்பது நாளில் ஒரு போகத்தில் பயிர் இல்லாமல் இருக்கும்போது விதைக்கிறோம். அது இல்லாமல் நான் முதல் முதல்ல ஆரம்பிக்கும் போது நவதானிய விதைப்பு தான் செய்தேன். அதை மலைக்கு ஓட்டினேன். இப்போ எல்லாம் அந்த நவதானிய விதைப்பு செய்வதில்லை. வெறும் தக்க பூண்டு மட்டும் வருடத்திற்கு ஒரு முறை விதைக்கிறேன். விதைத்து மலைக்கு ஓட்டுகிறேன். அதனால் நமக்கு பிரச்சனை இல்லை. ரெண்டாவது மண்புழு உரம். அசோலா தொட்டி வைத்திருக்கிறேன். அது நடவு நட்ட பிறகு மூன்றாம் நாள் போடும்போது அசோலா பத்து நாட்களுக்குள் கழனி முழுக்க பரவி விடுகிறது. களை தொந்தரவு குறைகிறது. அதற்கடுத்தது களைக்காக வேண்டி நான் தனியாக முக்கோண வடிவிலே சங்கிலிகளை பொருத்தி அந்த களை முளைக்காமல் இருக்கவும் முளைத்த களை மேலே நமக்கு மிதக்கவும் செய்வதற்காக அதை இழுக்கிறேன். அதை இழுக்கும்போது களைகள் எல்லாம் மிதந்து விடுகின்றன. நடவு நட்டு மூன்றாம் நாள் அசோலா போடுகிறேன் களையை கட்டுப்படுத்த. பத்தாம் நாள் இந்த சங்கிலி இழுக்கிறேன். இது ரெண்டும் சேர்ந்து எனக்கு களையை கட்டுப்படுத்துகிறது. அதே சமயத்தில் அசோலா நட்ட பதினாறாம் நாள்லேருந்து இருபது நாள் வரலும் சூரிய ஒளி பயிரில் படுமாறு நான் காய விடுகிறேன். இதனால் அசோலா எல்லாம் உரமாக மாறுகிறது. இந்த தொழில்நுட்பம் மக்களிடத்திலே சென்று சேர்ந்தால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன் என்று சொன்னால் அந்த முட்டைகள் பொரிந்து விடுகின்றன. பூச்சி மருந்து அடிக்கிற வேலையே இல்லை. அதற்கு காரணம் அந்த பதினாறு நாள்லேருந்து இருபது நாளுக்குள்ள நான்கு நாட்கள் பூமியில் சூரிய ஒளி கட்டாயமாக பட வேண்டும். மழையே பெய்தால் கூட தண்ணீரை வெட்டி எடுத்துவிட்டு நம்ம காய போட்டோமானால் பூச்சி தொந்தரவு இருக்காது.
இப்போ உளவியல் நுட்பங்களாக என்னெல்லாம் சொல்ல விரும்புகிறீங்க?
உழவியல் நுட்பம் என்று பார்க்கும் பொழுது எக்காரணத்துக் கொண்டும் இழுவை ஊர்தியை கழனியில் இறக்கவே கூடாது. விசை உழவு கருவி கொண்டு நாம் ஓட்டும் பொழுது நிலம் வந்து பாழ்படுவதே இல்லை. இழுவை ஊர்தி ஓட்டும் பொழுது அடியில் சிமெண்ட் போட்ட மாதிரி மணல் இறுகி விடுகிறது. அதனால் காற்றோட்ட வசதி இல்லை. முதல்ல ரெண்டு போகம் விளையும், அதுக்கு பிறகு மகசூல் குறைந்து கொண்டே வருகிறது, மண்ணும் கெட்டு விடுகிறது. ஆகினாலே தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் இழுவை ஊர்தி ஓட்டினால் கூட வருடத்திற்கு ஒரு முறை உளிக்கலப்பை கொண்டு ஓட்டி நாம் பயிர் செய்தால் மண் கெடாமல் இருக்கும், காற்றோட்டமாக இருக்கும். உழவுல இதை பார்க்கணும். அதுக்கு அடுத்தது களை முளைக்காமல் இருக்கிறது. இதிலேயே ஒரு நுட்பம் வச்சுருக்கோம். முதல் சால் ஓட்டும் பொழுது தண்ணீர் இல்லாமல் சேறு கீத்தும் ஓடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் ஒரு தரம். ரெண்டாவது முறையும் அதே மாதிரி சேடை ஓட்டி கீத்து ஓடாமல் பார்த்து தண்ணீர் பாய விடணும். இப்படி பண்ணும்போது ரெண்டு முறை களைகள் எல்லாம் முளைத்து விடுகின்றன. இதனால் மூன்றாவது முறை நம்ம மூன்றாம் சாலில் ஓட்டி நடும்பொழுது களை மட்டுப்படுத்தப்படுகிறது.
இப்போ இடுபொருட்கள் அப்படின்ட்டு பார்க்கும்போது அந்த விதை வந்து நம்மளுக்கு முக்கியம் இல்லைங்களா? அந்த விதைங்கிறது எப்படி அதில் பராமரித்து விதைக்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
இப்பொழுது நாம் ஒவ்வொரு விவசாயியும் அவர்களே விதையை கையால் அறுத்து அவர்களுக்கு வேண்டிய விதையை அவர்கள் தயார் செய்து கொள்ள வேண்டும். அவர்களே அடித்து அந்த நாற்று கட்டுவதற்கு அவங்களே ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் விதைக்காக செலவு செய்கின்ற காசு நமக்கு மீதமாவதை விட தரமான விதை நமக்கு கிடைக்கும். அந்த தரமான விதையை வெயிலில் பன்னெண்டு விழுக்காட்டுக்கு குறையாமல் காய வைக்க வேண்டும். அது நீண்ட நாள் விதை கெடாமல் பாதுகாக்கும். ஆகினாலே விதை தயாரிப்பு என்பது விவசாயி கையில் தான் இருக்க வேண்டும். இப்பொழுது கூட நான் அறுவடைக்கு எனக்கு விதைக்கு மட்டும் நான் அடித்து வைத்துக் கொள்வேன், மீதி தான் எந்திரத்தால் அறுவடை செய்வேன். ஆகையினால முதல் அது. அதுக்கு அடுத்தது இடுபொருளில் நாம் வந்து களை எடுக்கிற வேலை இல்லை, நம்ம அது மாதிரி செய்கிறோம். செங்கலி இழுக்கிறோம், சேத்தை வந்து கொஞ்சம் காய விட்டு முளைக்க வைக்கிறோம். அதுக்கு அடுத்தது அசோலா போடுறோம். இதனால் களை தொந்தரவு நமக்கு மட்டுப்படுகிறது, களை செலவு. அதுக்கு அடுத்தது உரம். ரெண்டாயிரம் ரூபாய் மானியம் கொடுத்தும் முந்நூறு ரூபாய்க்கு யூரியா வாங்குகிறோம். ஆனால் யூரியா போடும்போது நமக்கு செலவு இல்லாமல் மண்ணில் உள்ள கரிம சத்துக்கள் தான் அழிந்து விடுகின்றன. ஆகையினாலே நாம் மண்புழு உரம் போடும்போது மண்புழுவானது தான் தின்கின்ற அந்த உணவை பத்து மடங்கு உரத்தை கூட்டி நமக்கு கொடுக்கின்றது. அதனாலே நாம் மண்புழு உரத்தை கண்டிப்பாக போட வேண்டும். அதற்கு அடுத்தது பஞ்சகவ்யா போடும் பொழுது அது உரமாகவும் பயன்படுகிறது, பூச்சி விரட்டியாகவும் பயன்படுகிறது. அது செய்கிறோம். அதற்கு அடுத்தது நம்முடைய பயிர் ஊக்கியாக நம்ம வந்து வேப்பங்கொட்டை கரைசல், பீஜாமிர்தம், ஜீவாமிர்தம், அமுத கரைசல். அமுத கரைசல் மிக சுலபமான ஒரு இடுபொருள். அதை வந்து சாணம், கோமியம் நாம் வந்து சாதாரணமாக கலந்து கொஞ்சம் வெல்லம் கலந்துட்டு மறுநாளே நம்ம பாசலாம். இருபத்தி நாலு மணி நேரத்தில் பாசலாம். அதுக்கடுத்தது ஜீவாமிர்தம் பத்து கிலோ சாணம், பத்து லிட்டர் கோமியம், ரெண்டு கிலோ பைத்த மாவு, ரெண்டு கிலோ வெல்லம் கலந்து இருபத்தி நாலு மணி நேரம் வைத்திருந்து இரநூறு லிட்டர் நீர் பாசனத்தில் விட்டோமானால் பத்து நாளைக்கு ஒரு தடவை வேறு உரமே தேவையில்லை. பயிர் எப்படியோ ஏக்கருக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி மூட்டை நம்ம கண்டு முதல் கொள்ள முடியும். ஆகையினால இது மிக சுலபமான வழி. அதற்கு அடுத்தது பூச்சி தொந்தரவு கண்டால் வேப்பங்கொட்டை கரைசல் மிக மிக எளிமையான ஒரு பொருள். வெறும் வேப்பங்கொட்டை ஒரு அஞ்சு கிலோ, பத்து லிட்டர் கோமியம், ஒரு அரை கிலோ பூண்டு, இவைகளை ஒன்றாக இடித்து துணியில் கட்டி ஊற வைத்து அந்த சாறை வடிகட்டி மறுநாளே பயன்படுத்தலாம். ஆகையினால பூச்சி மருந்துக்கு நாம் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதை நாம் சுலபமாக செய்யலாம், செலவு இல்லாமல் செய்யலாம். விவசாயிக்கு செலவு குறையும். அதுவும் இல்லாமல் கதிர்நாவாய் பூச்சி வந்தால் அப்பொழுது நாம் வந்து அதுக்கும் இயற்கையாக நம்ம என்ன பண்ணலாம், கற்பூர கரைசல் அடிக்கலாம். கற்பூர கரைசல் என்பது ஒரு பத்து லிட்டர் தண்ணீருக்கு நூறு மில்லி வேப்பெண்ணெய், அஞ்சு கிராம் கற்பூரம், நாலு சொட்டு யூக்கலிப்டஸ் ஆயில், ஒரு நாலு கிராம் சோப்பு கரைசல், இது இருந்தால் போதும். ஒரு கோழை பத்து லிட்டர் தண்ணீருக்கு போதும். அதை அடித்தோம்னா கதிர்நாவாய் பூச்சா எந்த பூச்சியுமே தொல்லை பண்ணுறதில்லை. இது மிக மிக சுலபமாக இருக்கும். அதனால் இடுபொருள்களை மிச்சப்படுத்துவதனால விவசாயிக்கு செலவு குறைகிறது, பயிரும் செழிப்பாக வளருகிறது.
அறுவடை அப்படின்ட்டு வரும்போது அறுவடை எந்த மாதிரி செய்கிறீங்க? அதில் என்ன நுட்பங்களை வந்து கடைபிடிக்கணுங்க?
ஒவ்வொரு விவசாயியும் சிரமப்படாமல் நெல்லை வந்து உலர்த்தி அவங்க வந்து பாதுகாப்பாக கொண்டு போனால் நிச்சயமாக நல்ல விலை கிடைக்கும். ஆகையினால நெல்லை வந்து மதிப்பு கூட்டணும்னு சொன்னால் முதல்ல காய வைக்கணும். ரெண்டாவது, எக்காரணம் கொண்டும் நெல்லை நெல்லாக விற்க கூடாது. நான் விற்கிறதில்ல, பன்னெண்டு வருஷமாக நெல்லே விற்கிறதில்ல. நெல் விற்காமல் அரிசி ஆக்கி அப்புறம் தான் கொடுக்குறேன்.
அதில் வருமானம் அதிகமாக இருக்கும், வேளாண்மையில் இந்த நீர் மேலாண்மை அப்படிங்கிறதுல என்ன கவனிக்கணுங்க?
வருமானம் அதிகம். நீர் மேலாண்மையில் நடவு நடும்போது சிக்கனமாக ரெண்டு சென்டிமீட்டர் தண்ணி வச்சு நடணும். அந்த தண்ணி இல்லாமல் நட்டாங்கன்னா வேரை கொண்டு போய் உள்ளே சொருவிடுறாங்க, நாற்று மடங்கி போகுது, தேவையான அளவு தூர் கலைக்கிறது இல்லை. ஆகையினால தண்ணி வச்சு தான் நடணும் முதல்ல. ரெண்டாவது, நட்டதுலேருந்து மூணாம் நாள் அசோலா போடும்போது அந்த அசோலா வர்றதுக்கு பத்து நாள் வரலும் தண்ணி கட்டணும். அந்த பதினஞ்சு நாள் வரலும் கூட கட்டலாம். பதினாறாம் நாள் தண்ணி இல்லாமல் வெடிக்கணும். வெடிச்சிட்டு இருபது நாளுக்குள்ளே சூரிய ஒளி நேராக படணும். இது பெரிய தொழில்நுட்பம். இது எல்லா மக்கள் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கு அடுத்தது இருபது நாளுக்கு மேலே ரெண்டாவது அவங்க வந்து ஜீவாமிர்தமோ அல்லது பஞ்சகவ்யமோ தெளித்த பிறகு நாம் வந்து என்ன பண்ணணும், ஐம்பத்தி அஞ்சுலேருந்து எழுபத்தஞ்சாம் நாள் வரை பஞ்சு பருவம். அந்த பஞ்சு பருவத்தில் எக்காரணம் கொண்டு தண்ணி தட்டுப்பாடு இருக்கக்கூடாது. அது பாய விடணும். பாய விட்டுட்டு பால் ஏறின பிறகு கீத்து ஓடுற அளவுக்கு இல்லை, பயிர் வதங்காத அளவுக்கு நல்லா பிகிய போடணும். அப்போ சேறு நல்லா இருக்கும். இருகின பிறகு மறுபடியும் நம்ம தண்ணி பாய விட்டோம்னா அறுவடையும் போது வண்டி இறங்குது, சேறு என்ற பிரச்சனையே இருக்காது. இந்த தொழில்நுட்பம் நீர் மேலாண்மை என்பது மிக மிக முக்கியம். அதுக்கடுத்தது இந்த பதினாறுலேருந்து இருபது நாளுக்கு பிறகு காய்ச்சலும் பாய்ச்சலும் பாய விடணும். காய்ச்சலும் பாய்ச்சலும் பாய விட்டுட்டு மறுபடியும் ஐம்பத்தஞ்சிலேருந்து எழுபது நாள் வரலும் தண்ணி கட்டணும். அதுக்கப்புறம் மறுபடியும் காய்ச்சலும் பாய்ச்சலும் இப்படி வந்தாக்கா அறுவடையும் போது பிரச்சனை இல்லாமல் இருக்கும். நீர் மேலாண்மை மிக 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 முக்கியம்.
ஐயா, இப்போ அந்த இயற்கை வழி வேளாண்மையில் நீங்கள் வந்து பயிர் சாகுபடி செய்கிறீங்க. இதில் என்னென்ன பயிரெலாம் சாகுபடி செய்கிறீங்க அது சொல்லுங்களேன்.
நெல், வாழை அவ்வளோதான் செய்கிறேன்.
ம்.
வரப்போகிற பயிராக அன்னாச்சி செய்கிறேன். மற்ற காலியாக இருக்கிற இடத்துல சுற்றி எல்லாம் கருணைக்கிழங்கு வச்சுருக்கேன். ஒரு கிலோ மூன்றை வரும். மஞ்சள் வந்து வாழையில் ஊடு பயிர் மாதிரி வச்சுருக்கேன். எந்த பராமரிப்புமே இல்லாத மஞ்சளும் அன்னாச்சியும் எனக்கு பயன் தருது. முப்பது சென்ட்டில் கொய்யா, மாதுளை, நாவல், பலா, முருங்கை இப்படி வெறும் தோப்பு மாதிரியே வச்சுருக்கேன். அதாவது வாழைத்தோப்பில் ஊடு பயிராக எது வச்சேன், இப்போ அதுதான் வந்து முதன்மை பயிர் ஆகிட்டுது.
ம்.
ஏன்னா எல்லாம் காய்க்குது. இப்போ கொடுக்காப்புளி காய்ச்சிது, அது முடிஞ்ச உடனே கொய்யா காய்க்குது. கொய்யா காய்ச்சி முடிஞ்ச உடனே நாவல் இப்போது கொலை கொலையாக இருக்குது. அது முடிஞ்ச உடனே முருங்கைக்காய் வந்துடும். ஆகையினால எனக்கு தொடர்ந்து வருமானம் வர்றதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஆக விவசாயிக்கு என்றைக்கும் வந்து விவசாயத்தில் நமக்கு பணம் இல்லைன்னு சிரமப்பட வேண்டாம். அது இல்லாமல் நாங்கள் இப்போ கீரை விதைக்கிறதுக்கு விதையெல்லாம் ஆடி மாதம் வாங்கி வச்சுட்டோம். பொன்னாங்கண்ணி ஒரு பற்றி வச்சுருக்கோம். எந்த செலவுமே இல்லை. செலவில்லாத விவசாயம் அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கேன்னா, உழவில்லாதையே நம்ம விவசாயம் பண்ண முடியுமான்றதுக்கு பண்ணிகிட்ருக்கிறேன். அது வெற்றியானால் கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லிவிடுவேன்.
ம். அது எப்படி சாத்தியங்க?
நிச்சயமாக சாத்தியமே. அறுவடை பண்ணணும். அறுவடை பண்ணிவிட்டு நம்ம வந்து விட்டுட்டோம்னா தமிழில் நம்ம மருதாம்பு பயிர், அந்த பயிர் இப்போ சொன்னேனே அந்த கணக்கு தான், எந்த செலவும் இல்லை இப்போது. அதனால் இந்த முறையில் போனோம்னா வந்தால் நமக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு லட்சம் வரும். அதான் நாற்பது செட்டில் நாற்பத்தி மூணாயிரம் வந்ததுன்னு. வரலைன்னாலும் நமக்கு இழப்பு இல்லை, கடன்காரனாக போகிறதில்லை. இந்த முறையை நான் இப்போ நாலு வருஷமாக செய்தேன். அது சில பயிரெல்லாம் நான் இழப்பு தான் வந்தது. அறுபதாம் குருவை இழப்பு வந்தது, பூங்காறு இழப்பு வந்தது, கடைசியில் மாப்பிள்ளை சம்பா கொஞ்சம் பரவாயில்ல, கருப்பு கவுனி வந்த பிறகு தான் நிம்மதியாக இருக்கேன். ஆகையினால இந்த முறையை இந்த வருஷமும் செய்கிறேன்.
இப்போ நெல்லில் என்னென்ன ரகங்கள்லாம் சாகுபடி செய்கிறீங்க?
நெல்லில் நம்ம முதல்ல கிச்சிலி, காட்டியானம், சேலம் சன்னா, மைசூர் மல்லி, அதோட இலுப்பப்பூ சம்பா, தூய மல்லி, இப்போ வந்து சொர்ண மயூரி, அறுபதாம் குருவை, இவ்வளவும் பண்ணி நான் ஒரு பத்து முதல் ரகம் பண்ணியிருக்கேன்.
அது ஒவ்வொன்றுத்துக்கும் பருவம் மாறுங்களா?
ஆமாம், பருவம் மாறும்.
ஐயா, இந்த வாழை சாகுபடி அப்படிங்கிறது எப்படி செய்கிறீங்க?
ஐயா, வாழை சாகுபடி கூட நான் இயற்கை முறையில் தான் செய்கிறேன். அதாவது முதல்ல மண் அள்ளும் எந்திரத்தை வைத்து ரெண்டு அடி ஆழத்துக்கு ஏழு அடிக்கு ஒரு கால்வாய் எடுத்து விட வேண்டும். கால்வாய் எடுத்த பிறகு நிறைவிட்டு வாழை கிழங்குகளை அப்படியே தண்ணி பாய விட்டு ஊன்றி விடுவோம். அவ்வளவுதான். அதுக்கடுத்து முதல் வருடம் மட்டும் அதில் விசை கருவி கொண்டு ஓட்டுவோம். அதில் ஊடு பயிராக மணிலா போடுவோம். அதுக்கு அடுத்த வருடத்திலிருந்து நாங்கள் எந்த பராமரிப்பும் செய்வதில்லை. தண்ணீர் மட்டும் கட்டுவோம். அது மூன்று ஆண்டுகள் வரைக்கும் நிறைவான வருமானம் கொடுத்தது. அதனால் இது ஒரு சிறந்த முறை. அதாவது மற்றவங்க மாதிரி குழி தோண்டியெல்லாம் நாங்கள் நடுறதில்லை. கால்வாய் பிடிச்சி நடுவதனால மரம் வந்து மூன்று ஆண்டுகளுக்கு ஆனாலும் எந்த நோய் பூச்சி எதுவுமே இல்லை.
இப்போ வாழைக்கு நீர் நிறைய தேவைப்படும் இல்லைங்களா?
அது மணக்கழனிங்க, அதனால் வாரத்துக்கு ஒரு முறை தண்ணி பாய விடுவோம், அவ்வளோதான். ஏன்னா ரெண்டு அடி ஆழம் எடுக்கிறதுனால தண்ணீரை உறிஞ்சி வச்சுக்குது. நீங்கள் குழி தோண்டி இருந்தீங்கன்னா அது அந்த அளவுக்கு தண்ணி பிடிக்க வாய்ப்பு இல்லை. நாங்கள் ரெண்டு அடி ஆழம் கால்வாய் மாதிரி எடுத்துகிட்டு நிறைவிட்டு வைக்கிறதுனால மண் லகுவாக இருக்குது, நீர் பிடிப்புக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லை, பயிர் நல்லாயிருக்கு.
அன்னாசி எப்படி சாகுபடி செய்கிறீங்க?
அண்ணாச்சிலாம் நாங்கள் வரப்போகிற பயிர் தான். அதுக்காக நாங்கள் வேலை மண்ணு கட்டி எதுவுமே செய்கிறதில்ல, தண்ணி கூட பாய்ச்சறதில்ல. வேலி ஓரமாக வச்சோம், வேலி மாதிரி, ஏன்னா முள் மாதிரி கத்தாய் மாதிரி இருக்கும், அதனால் உள்ள ஆடு மாடு வராதுன்னு வச்சோம். அது இப்போ பரவாயில்ல, நல்லாவே பழம் பழுக்குது எங்களுக்கு. அது ஒரு வருமானம், அதாவது செலவில்லாத வருமானம். அதே மாதிரி வாழையில் மஞ்சள் நட்டோம், அதுவும் ரொம்ப செழிப்பாக இருக்குது. எந்த பூச்சி நோய் தாக்குதல் ஒன்றுமே இல்லை.
என்ன வெண்பா, இயற்கை வழி வேளாண்மை பற்றி திருவண்ணாமலை மாவட்டம் பிரம்மதேசம் மு வேலாயுதன் அவங்க தன்னோட அனுபவங்களை ரொம்ப அருமையாவே சொல்லிவிட்டாருல்ல? எல்லாத்தையும் நல்லா புரிஞ்சுக்கிட்டியா?
பட்டக்கா, எனக்கு புரியறாப்லயே எல்லா விஷயத்தையும் சொல்லி புட்டாருக்கா. விவரங்களை நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்போ உனக்கு இப்போ தெளிவு பிறந்துடுச்சுன்னு சொல்லு.
தெளிவு மட்டும் இல்லக்கா, தன்னம்பிக்கையும் வந்துருச்சு. என் வீட்டுக்காரரு இயற்கை வழி விவசாயம் ஆரம்பிக்கிறாரோ இல்லையோ, எங்க அப்பா கொடுத்த ஒரு ஏக்கர் நிலத்துல நான் கண்டிப்பா இயற்கை விவசாயம் செய்ய போறேன். அம்புட்டுதான். அத பார்த்தாலாவது என் வீட்டுக்காரர் யோசிக்கட்டும்.
வெண்பா, சில பேர் படிச்சு விவரங்களை தெரிஞ்சுப்பாங்க, சில பேர் பார்த்து விவரங்களை புரிஞ்சுப்பாங்க, இன்னும் சில பேர் அனுபவப்பட்டாதான் விவரங்களை தெரிஞ்சுப்பாங்க.
அக்கா, என் வீட்டுக்காரர் இதுல எந்த ரகம்?
அட, அதை நீதான் புள்ள சொல்லணும்.
அக்கா, இந்த மூணும் சேர்ந்த கலவை காவரு.
நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, வயலுக்கு குளம் குளமா தண்ணி வேண்டாம் கேளு தம்பி. கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, வயலுக்கு குளம் குளமா தண்ணி வேண்டாம் கேளு தம்பி, கேளு தம்பி. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி.
இருக்கும் அளவு நீரை கொண்டு சின்ன தம்பி பெருக்க வேணும் மகசூலை கேளு தம்பி. இருக்கும் அளவு நீரை கொண்டு சின்ன தம்பி நாம பெருக்க வேணும் மகசூலை கேளு தம்பி. உருப்படியா விஞ்ஞான முறை கைப்பிடி, உருப்படியா விஞ்ஞான முறை கைப்பிடி. கருத்தான பெரியவங்க சொல்படி சொல்படி நிலம் உழுது நீ பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. நிரம்பி வழியும் அளவு தண்ணியும் ஆகாது, நிரம்பி வழியும் அளவு தண்ணியும் ஆகாது. இட்ட உரங்கள் எல்லாம் இடம் பெயர்ந்திடும் சேராது, இட்ட உரங்கள் எல்லாம் இடம் பெயர்ந்திடும் சேராது. பரவலாக நோய் பரவிடக்கூடாது, பரவலாக நோய் பரவிடக்கூடாது. நல்ல விரகமில்லா சொட்டு நீர் பாசனம் நீ பாரு, நல்லா விரகமில்லா சொட்டு நீர் பாசனம் நீ பாரு, நீ பாரு. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. வயல்வெளி பாசன முறையால் பயனில்லே, வயல்வெளி பாசன முறையால் பயனில்லே. நல்லா செயல்படணும் சுழற்சி முறையில் மிக இல்லே, நல்லா செயல்படணும் சுழற்சி முறையில் மிக இல்லே. பயிர் வளர தண்ணீர் பாய்ச்சி காலத்திலே, பயிர் வளர தண்ணீர் பாய்ச்சி காலத்திலே, ஒன்ன உயிர்கள் எல்லாம் நம்பி இருக்கு ஞாலத்திலே ஞாலத்திலே. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
நன்சை நேரடி நெல் விதைப்பு. தமிழகத்தில் நெல் சாகுபடி ஒரு முக்கிய வேளாண் தொழிலாக தொன்று தொட்டு இருந்து வருகிறது. எனினும் கடந்த சில ஆண்டுகளாக தமிழகத்தின் பல்வேறு பாசன பகுதிகளில் ஒரே சமயத்தில் நெல் சாகுபடி செய்வதால் நெல் சாகுபடி பணிகளுக்கு போதுமான வேலையாட்கள் கிடைப்பதில்லை. இத்தகைய சூழ்நிலையில் நெல்லை வழக்கமாக நடவு செய்வதற்கு பதிலாக சேற்றில் நேரடியாக விதைப்பு செய்து தண்ணீர் மற்றும் ஆட்கள் தேவையை குறைத்து நடவு முறைக்கு சமமாக நெல் விளைச்சல் பெற முடியும்.
நீர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய நேரடி நெல் விதைப்பு மிகவும் அவசியமாகிறது. சேற்றில் நேரடி நெல் விதைப்பை கைத்தெளிப்பு முறையிலும் விதைக்கும் கருவி மூலமும் செய்யலாம். பிலிப்பைன்ஸ் நாட்டில் உள்ள சர்வதேச நெல் ஆராய்ச்சி நிலையம் நேரடியாக நெல் விதைக்கும் கருவியை முதலில் அறிமுகப்படுத்தியது. அதன்பின் கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் இந்த கருவியை நம் மண்ணிற்கு ஏற்றவாறு மாற்றியமைத்து நேரடி நெல் விதைக்கும் கருவியாக வெளியிட்டுள்ளது. இந்த கருவி லேசான பிவிசி குழாயினால் செய்யப்பட்டுள்ளது. இதில் இரண்டு உருளை வடிவ விதைப்பெட்டிகள் உள்ளன. இந்த விதைப்பெட்டிகளில் இருபது சென்டிமீட்டர் இடைவெளியில் மொத்தம் ஆறு வரிசைகளில் துளைகள் இருக்கும். இதன் இரு பக்கமும் சக்கரங்கள் பொருத்தப்பட்டிருக்கும். இதை இழுத்து செல்ல கைப்பிடி ஒன்று இருக்கும். இதனை இழுக்கும்போது சக்கரங்கள் சுழன்று விதைப்பெட்டிகளும் சுழல்வதால் அதிலுள்ள விதைகள் வரிசையில் விழுந்து முளைக்கின்றன. நடவு பயிரை காட்டிலும் ஒரு படி அதிகமாகவே சிரத்தை எடுத்து வயலை தயார் செய்ய வேண்டும். இந்த முறைக்கு பலமுறை உழவு செய்த பின் வயலை சீராக மேடு பள்ளங்கள் இன்றி நன்கு சமன்படுத்த வேண்டும். சரியாக சமன் செய்யவில்லை எனில் பள்ளத்தில் விழும் விதைகள் அழுகி வீணாகும். மேட்டில் தண்ணீர் நிற்காததால் களைகளின் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். எனவே நேரடி நெல் விதைப்பில் வயலை சமன்படுத்துதல் மிகவும் அவசியமாகும். அது தவிர விதைப்பு வயல் நல்ல வடிகால் வசதி பெற்றிருக்க வேண்டும். விதைத்த ஒரு வாரத்திற்கு தண்ணீர் தேங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். வடிகால் வசதி இல்லையெனில் நீர் தேங்கி விதைகள் சரிவர முளைக்காமல் அழுகிவிடும். இதற்கு ஏற்ற பருவங்களாக குறுவைக்கு ஜூன் ஜூலை மாதங்களும், சம்பாவிற்கு ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களும், தாளடிக்கு செப்டம்பர் அக்டோபர் மாதங்களும் கணக்கிடப்பட்டுள்ளன. அந்தந்த பருவத்தில் சாகுபடி செய்யப்படும் அனைத்து ரகங்களையும் நேரடி நெல் விதைப்பிற்கு பயன்படுத்தலாம். குறுவை மற்றும் பின் சம்பா பருவத்தில் பயிரிடப்படும் ரகங்கள் நேரடி நெல் விதைப்புக்கு ஏற்றதாகும். விதைகள் நல்ல முறையில் முளைத்து விளைந்து நோய் பூச்சி தாக்குதல் இன்றி அதிக முளைப்பு திறன், அதாவது எண்பது சதவீதத்திற்கு மேல் முளைப்பு திறன் கொண்டதாக இருக்க வேண்டும். இதற்காக விதைகளை ஒன்று புள்ளி ஐந்து சதவீத உப்பு கரைசலில் இட்டு அதில் மிதக்கும் விதைகளை களைத்துவிட்டு மூழ்கியுள்ள விதைகளை மட்டும் தேர்வு செய்ய வேண்டும். மூன்று கப் உப்பை இருபது லிட்டர் நீரில் கரைத்தால் ஒன்று புள்ளி ஐந்து அடர்த்தியுள்ள உப்பு நீர் கிடைக்கும். அதில் மிதக்கும் விதைகளை பின்பு விதைகளை நல்ல நீரில் மீண்டும் இரண்டு மூன்று முறை கழுவி பயன்படுத்த வேண்டும். கையால் நேரடியாக தெளிப்பதற்கு ஏக்கருக்கு நாற்பது கிலோ விதை தேவைப்படும். விதைக்கும் கருவியின் மூலம் விதைத்தால் ஏக்கருக்கு இருபது கிலோ விதை போதுமானதாகும். சேற்றில் விதைக்கும் பொழுது நெல்லை இருபத்தி நான்கு மணி நேரம் ஊற வைத்து பின் இருபத்தி நான்கு மணி நேரம் லேசாக முளைப்பு வந்த விதைகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும்.
நடவுக்காக பயன்படுத்தப்படும் விதையை விதை நேர்த்தி செய்வது போல் நேரடியாக நெல் விதைப்பிற்கு பூஞ்சான கொல்லி விதை நேர்த்தி மற்றும் உயிர் உர விதை நேர்த்தி செய்ய வேண்டும். ஒரு கிலோ விதை எதிர் உயிர் பாக்டீரியம் சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் பத்து கிராமுடன் ஓர் ஏக்கருக்கு தேவையான அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா, துத்தநாக பாக்டீரியா, பொட்டாஷ் பாக்டீரியா ஆகியவை தலா ஐம்பது மில்லி கலந்து விதை நேர்த்தி செய்ய வேண்டும். விதைப்பெட்டியில் விதைகளை பாதி அளவு நிரப்பிக்கொள்ள வேண்டும். விதைகள் விதைப்பெட்டியில் சரளமாக உருளுவதற்கு ஏற்றவாறு அதிக ஈரமில்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நேரடி நெல் விதைப்பில் பயிரின் சீரான வளர்ச்சிக்கும் அதிக விளைச்சலுக்கும் ஒருங்கிணைந்த உர நிர்வாகம் மிக முக்கியமானதாகும். கடைசி உழவிற்கு முன் ஏக்கருக்கு ஐந்து டன் தொழு உரம் அல்லது கம்போஸ்ட் இட்டு உழுது நன்றாக மண்ணுடன் கலக்க வேண்டும். மேலும் மண் பரிசோதனை செய்து உரம் இடுவது மிகவும் சிறந்தது. உர அளவு குறுவைக்கு ஐம்பதுக்கு இருபதுக்கு இருபது கிலோ தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து மற்றும் சம்பா பருவத்தில் பயிர் செய்யும் போது தாளடி நீண்ட கால ரகங்களுக்கு அறுபதுக்கு இருபத்தி நான்குக்கு இருபத்தி நான்கு கிலோ தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இட வேண்டும். உயிர் உரங்களான அசோஸ்பைரில்லம் மற்றும் பாஸ்போபாக்டீரியாவை ஏக்கருக்கு நான்கு பாக்கெட் எட்நூறு கிராம் வீதம் நன்கு மக்கிய தொழு உரத்துடன் பத்து கிலோ கலந்து சீராக தூவ வேண்டும். நீல பச்சை பாசி உயிர் உரம் ஆகாயத்தில் உள்ள தழைச்சத்தை கிரகித்து நெல்லுக்கு தருகின்றன. விதைப்பு செய்த மூன்றாம் நாள் ஓர் ஏக்கருக்கு ஐந்து மில்லி பிரிட்டிலாகுளோர் களை கொல்லி மருந்தை இருபது கிலோ மணலுடன் நன்றாக கலந்து முப்பது நிமிடம் கழித்து சிலிப்பு நீர் இருக்கும் நிலையில் சீராக வயலில் தூவ வேண்டும். அல்லது விதைப்பு செய்த எட்டாம் நாள் ஓர் ஏக்கருக்கு ஒன்று புள்ளி மூன்று லிட்டர் பென்டிமெத்திலின் களை கொல்லியை இருபது கிலோ மணலுடன் கலந்து வயலில் லேசாக நீர் இருக்கும் நிலையில் தூவ வேண்டும். விதைப்பு செய்த நாற்பத்தி ஐந்தாம் நாள் ஒரு கைகளை எடுத்தல் வேண்டும். களைக்கொல்லி முப்பத்தி நான்கு மணி நேரம் நீரை வடிக்கக்கூடாது. அது தானாகவே மறைய வேண்டும். சேற்றில் நேரடி விதைப்பு செய்வதற்கு சிலிப்பு நீர் மட்டுமே இருக்க வேண்டும். அதிக நீர் இருக்கக்கூடாது. விதைத்த பதினெட்டு முதல் இருபது மணி நேரத்தில் நீரை வடிக்க வேண்டும். ஐந்து முதல் ஏழு நாட்கள் வரை வயல் ஈரமாக இருக்கும்படி நீர் இருக்க வேண்டும். பின்பு நாற்றுக்களின் வளர்ச்சிக்கு தக்கவாறு நீரின் அளவை அதிகரிக்கலாம். பயிரின் ஆரம்ப வளர்ச்சி பருவத்திலிருந்து முற்றும் பருவம் வரை வயலில் இரண்டு புள்ளி ஐந்து முதல் ஐந்து சென்டிமீட்டர் நீர் நிறுத்த வேண்டும். பயிரின் முக்கிய வளர்ச்சி பருவங்களான தூர்க்கட்டும் பருவம், பஞ்சு கட்டும் பருவம், தொண்டை கதிர் பருவம், கதிர் வெளிவரும் பருவம் மற்றும் பூக்கும் பருவம் ஆகிய பருவங்களில் பற்றாக்குறை இல்லாமல் நீர் பாய்ச்சுதல் அவசியம். இந்த தருணங்களில் தண்ணீர் தட்டுப்பாடு இருப்பின் அது விளைச்சலை பாதிக்கும். நடவு முறையில் கடைபிடிக்கப்படும் அதே பயிர் பாதுகாப்பு முறைகளை நேரடி நெல் விதைப்பு பயிருக்கும் கடைபிடிக்கலாம். பூச்சி மற்றும் நோய்களின் தாக்குதல் பொருளாதார சேத நிலையை தாண்டும் பொழுது ஒருங்கிணைந்த பூச்சி மற்றும் நோய் நிர்வாகத்தை மேற்கொள்ள வேண்டும்.
விவசாய பெருமக்களை, இப்பொழுது கூறிய இந்த தொழில்நுட்பங்களை சரியானபடி கடைபிடித்து நன்சை நேரடி நெல் விதைப்பு செய்து நல்ல விளைச்சல் பெற்று லாபம் அடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி சி வி பிரேமா சந்தோஷ்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.